உற்பத்தி செய்யப்பட்டது இது வரைக்கும் ஒரு 55% தான் இவர்கள் வந்து கொள்முதல் செஞ்சிருக்காங்கன்னா 45% கொள்முதல் செய்யலீங்க. அங்கங்கே கிடக்குது. இப்போ நம்ம ஒரு சில இடத்துல தான் பார்த்துட்டு வந்திருக்கிறோம்.
இப்படி இயக்கம்
இந்த ஒரு சில இடத்துலையே எவ்வளவு எண்ணிக்கையுடைய மூட்டைகள்லாம் இருக்குதுன்னா இன்னும் முழுவதாக கணக்கிட்டால் எவ்வளோ இருக்கும்?
குடோன்லேருந்து இயக்கம் செய்யப்படாமல் இருக்குல்ல, அந்த மூட்டை எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு? வெளி மாநிலத்திலேருந்து அரிசி வாங்குறாங்களா? ஏன்னா நேரத்துக்கு அரிசி யாரை வாங்கி தான் பண்ணணும்.
அது நீங்கள் தான் பத்திரிக்கை தான் கண்டுபிடிக்கணும்.
என்ன பண்ணணும்?
பத்திரிகையாளர் தான் கண்டுபிடிக்கணும். எனக்கு இவ்வளோ கிராஸ் பண்ணுறீங்களா, அவங்கள கிராஸ் பண்ணுறீங்க.
சார் மழை
ஏங்க இவ்வளோ மூட்டை அடுக்கி வச்சிருக்கீங்களே, இங்கே வந்தார் உணவுத்துறை மந்திரி, நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டீங்களா? இவ்வளோ மூட்டை டிபிசியில் அடுக்கி வச்சிருக்கிறீங்க, ஏன் இந்த மூட்டையை எடுத்துகிட்டு போகல? வெளியில் திறந்த வெளியில் இவ்வளோ மூட்டை இருக்குது, இதை ஏன் கொள்முதல் செய்ய மாட்டேங்கிறீங்க?
அவங்க சைடுல 60 ஆண்டு.
ரெண்டுக்கும் பதில் சொல்லுங்கள். நாங்கள் அவை சொல்ல இந்த சைடு அந்த சைடு இல்லை, விவசாயிகள் பாதிக்கிறாங்க. நேரடியாக நீங்கள் எல்லாம் வந்தீங்க, பத்திரிகை உடனே அத்தனையும் வந்தீங்க, பார்த்தீங்கல்ல. இதை கொள்முதல் செய்யறத நான் சொல்கிறேன். இதை கொள்முதல் செய்ய முடியலைன்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குது? ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பது ஒத்துக்கிறாங்களா ஐயா? யார் பாதிக்கிறா? விவசாயி தானே பாதிக்கிறாங்க. இன்னைக்கு விவசாயியோட வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பி தான் இருக்குது, வேற எந்த சோர்ஸ் அவங்களுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த அரசாங்கம் விழிப்போறது செயல்படுன்னு சொன்னா அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன செய்யறது?
சார் இப்போ பல நூறு ஏக்கர் வந்து சம்பா பயிர்கள் நட்டிருக்காங்க. அதுவும் தண்ணியில தான் நிற்கிது. நீங்கள் கொள்முதல் பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அதாவது எட்டுக்க பயிர் தான் பார்த்துட்டு வந்தேன்.
நட்டிருக்க பயிரும் சேதமாயிருக்கு.
ஒவ்வொன்றா தான் பிடிக்க முடியும். இவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் தோல்வி அடைஞ்சிட்டது. நெல் கொள்முதல் செய்வதிலையும் தோல்வி அடைஞ்சிட்டுது. இந்த விவசாயிகள் நடவு செய்த பயிரையும் காப்பாற்றுவதற்கு எவ்வித முயற்சி எடுக்கல. அனைத்து வகையிலையும் இந்த அரசு தோல்வி அடைந்தது தான் பார்க்கப்படுகிறது. இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப்படவில்லை என்பதுதான் நான் யதார்த்தமான நிலைமை.